மயிலாடுதுறையில் பழுது காரணமாக மெக்கானிக் ஷெட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் லாரியில் தீ விபத்து. மிக அருகிலேயே குடிசை பகுதிகள் உள்ள நிலையில் தீயணைப்பு துறையினர் விரைந்து செயல்பட்டதால் பெரும் விபத்து தவிர்ப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் முத்துவக்கீல் சாலையில் அலி என்பவரது மெக்கானிக் ஷெட்டில் 2 நாட்களாக தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையிலிருந்து ஆம்பூர் நோக்கி வைக்கோலை தமிழ்ச்செல்வன் என்பவருக்கு சொந்தமான லாரியில் ஏற்றி சென்றுள்ளார். அப்பொழுது மயிலாடுதுறை நோக்கி லாரி வரும்பொழுது பழுது ஏற்பட்டதன் காரணமாக மயிலாடுதுறையில் உள்ள மெக்கானிக் ஷெட்டில் பழுது சரி செய்வதற்காக நிறுத்தி வைத்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் திடீரென்று வைக்கோல் தீப்பற்றி எரிந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் லாரி முற்றிலும் சேதமடையாமல் தவிர்க்கப்பட்டது. ஜேசிபி இயந்திரம் மூலம் லாரியில் இருந்த வைக்கோலை கீழே தள்ளி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியே புகை மண்டலமாக காணப்பட்டது. தீ விபத்து ஏற்பட்ட இடத்துக்கு சுமார் 100 மீட்டர் தொலைவில் கலைஞர் நகர் என்ற குடிசை பகுதி அமைந்துள்ள நிலையில் தீயணைப்பு துறையினர் துரிதமாக செயல்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.